ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, குப்பாயம் பெரியவங்க போடுற சட்டை இது.
ம்
குப்பாயம் சொல்லுவாங்க இதுக்கு பேர். நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, கீழக்கரை, ராம்நாடு இந்த மாதிரி ஊர்களில் பூராமே இந்த மாதிரி சட்டை போடுறது வழக்கம் நம்ம முஸ்லீம்ஸில் வந்து. இந்த சட்டை எப்படி நம்ம தைக்க போகிறோம் அப்படின்றத நம்ம இப்போ வந்து பார்ப்போம். இப்போ நம்ம மாஸ்டர் வந்து இதை எப்படி கட்டிங் பண்ணணும்னு சொல்லி சொல்லி தருவார். நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே.
ம்
இப்போ இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து இந்த வயசானவங்க போகிற குப்பாயம் ஜாக்கெட் சொல்லுவாங்க. இது இந்த ஜாக்கெட் வந்து எப்படி வெட்டுறதுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ வந்து அவங்களுக்கு பாடி லூஸ் வந்து இருபத்தி ஒன்று, பத்தரை இன்ச்சு ஒரு பக்கம். இப்போ நம்ம பதினோரு இன்ச்சுக்கு வச்சு ரெண்டாக மடிச்சிருக்கோம். இது வந்து ஒரு மீட்ரு துணி. இதில் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு இப்போ அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக, ஆமாம் பதினோரு இன்ச்சு மடிச்சுட்டு ஃபோல்ட் பண்ணிட்டோம் ரெண்டாக.
பதினோரு இன்ச்சு கட் பண்ணுறோமா? மடிச்சு
அந்த அளவுக்கு இப்போ ஸ்ட்ரைட்டாக வெட்டுறோம். இது வந்து கை பாகத்துக்கு தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அதை ரெண்டாக கனெக்ட் பண்ணி ஓகேவா?
சேர்த்துக்கிறேன், யாரையாச்சும் விட்டு சேர்த்துக்கிறேன்.
ம் சரி.
ம்
இப்போது பத்தரை இன்ச்சு லூஸுக்கு பதினோரு இன்ச்சு அகலம் வச்சு மடித்து இப்போ நாலாக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். அதாவது அகலம் வந்து பதினொன்று பதினோரு இன்ச்சு வச்சுருக்குறோம். பதினோரு இன்ச்சு அகலத்தில் இப்போ கீழே வந்து கால் இன்ச்சு, அதாவது கீழே தையலுக்கான தும்பு ஒரு கால் இன்ச்சு வச்சுருக்கோம். ஹைட் வந்து அவங்களுக்கு பத்தொம்போது இன்ச்சு. இப்போ நம்ம அரை இன்ச்சு கூடுதலாக பத்தொம்போது ரூபா வச்சுருக்குறோம். அதே மாதிரி அவங்களுக்கு லூஸ் வந்து பத்தரை இன்ச்சு லூஸ். அந்த இடத்துல நமக்கு ஒரு கோடு போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம சைடில் தும்பு வைக்கணும். தும்பு வந்து உங்களுக்கு ரொம்ப தேவையில்லை, ஏன்னா இவங்க வந்து லூஸாக போடுற ஜாக்கெட்னால தும்பு கிடையாது. நம்ம ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தும்பு வைப்போம்ல, அது கிடையாது. அதே மாதிரி நெக்கு இப்போது இப்போ அளவுங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஷோல்ட்ரு எவ்வளவு, நெக்குடைய உயரம் எவ்வளோங்கிறத இப்போ பார்க்கணும். இப்போ அவங்க ஷோல்ட்ரு வந்து எப்பயும் போல் நம்ம வச்ச அளவு தான். அதே மாதிரி நெக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நெக்கு வந்து அவங்களுக்கு வெறும் அஞ்சு இன்ச்சு தான் உயரம், அகலம். உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு உயரம். இந்த ஓப்பனுடைய உயரம் வந்து ஒம்பது இன்ச்சு. இப்போ அதை அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ அதே மாதிரியே இப்போ வெட்டுறோம். இப்போ அவங்களுக்கு முன்பக்கம் உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு, அதுக்கு மூணே கால் வச்சுருக்கோம். அஞ்சு இன்ச்சுக்கு ரெண்டே முக்கால் வச்சுருக்கோம். அப்படி வச்சா தான் நமக்கு கழுத்து அந்த அளவுக்கு வரும். கீழே வந்து ஒம்பது இன்ச்சு, ஒம்பது இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிடணும்.
அப்போ இங்கேருந்தே இருக்கணுமா மார்க்கு?
ஆமாம், அங்கேருந்தே எடுக்கணும்.
இங்கேருந்தே ஒம்பது இன்ச்சு.
இங்கேருந்து ஒம்பது இன்ச்சு ஓப்பன்.
ம்
ஓகேவா? இப்போ வெட்டி முடிச்சு தைக்க சரியாக வந்துடும்.
ஓப்பன் முன்னாடி.
ஓப்பன், ஆமாம், இந்த அளவுக்கு நம்ம ஓப்பன் வைக்கணும்.
ம்
அதே மாதிரி பின்பக்கம் வந்து ஒன்றரை இன்ச்சு இறக்கிடணும். இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வெட்டும்போது ஒன்றரை இன்ச்சு கணக்கு பண்ணி வெட்டிடணும். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு பண்ணிவிட்டு பாக்கெட் ஆம்கோல் மேலேருந்து எவ்வளோங்கிறத பார்த்துருவோம். கை வந்து ஏழு, ஆம்கோல் வந்து ஒம்போதரை. கை வந்து ஏழு, ஆம்கோல் வந்து ஒம்போதரை. அதுக்கப்புறம் இந்த பாக்கெட்டுடைய உயரம், அந்த ஆம்கோல் கிட்ட தான் இந்த பாக்கெட்டுடைய இது வரும். அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு இறக்கிடணும். இறக்கணும் அப்படின்னா அஞ்சு இன்ச்சு ஓப்பன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இறக்கிட்டு அஞ்சு இன்ச்சு ஓப்பன். இதுதான் வந்து பாக்கெட்டு. இந்த இடத்துல அவங்க ஒரு பாக்கெட் வைப்பாங்க. வச்சுட்டு பாக்கெட்டுடைய அகலம் ஏழு இன்ச்சு. இங்கேருந்து ஏழு இன்ச்சு அளவுக்கு பாக்கெட்டை நம்ம பதிக்கணும். அது ஒரு சைடு மட்டும்தான், லெஃப்ட் சைடு மட்டும் பதிக்கணும், சார் ரைட் சைடு மட்டும் பதிக்கணும். ஓகே, இப்போ நம்ம வெட்ட போகிறோம். சார் இப்போ முன்கழுத்து இந்த அளவுக்கு வச்சுக்கணும். பேக்கில் ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு அவங்களுக்கு வளைச்சி வெட்டிடணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் ஓப்பன் வந்து இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுக்கணும். வச்சுட்டு
அதாவது ஒம்பது இருக்கிறதுல ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும்.
ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிங்க, ஏன்னா தச்சு முடித்து பட்டி வைக்க கரெக்டாக இருக்கும்.
ஆ.
இப்போ இதையெல்லாம் சீர் பண்ணிவிட்டு இங்கே இன்ட்டு மார்க் போடணும். இது பாக்கெட்டுக்கான சைடு இன்ட் மார்க். இங்கே அது மாதிரி கட் மார்க்கு. இது கைப்ப ஆம்கோல் வர்ற இடம், இது கை அந்த அகலம் வர்ற இடம். இப்போ ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. அடுத்து மேலே தையல் இல்லாமல் தான் வரும்.
ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே இதில் இந்த இதில் வெட்டிட்டோம்.
இந்த வெட்டியாச்சு. ஆமாம், இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு.
ஆ ஆ சரி சரி.
இப்போ வெட்டிட்டு இப்போ நம்ம இப்போ எடுத்தோம்னா இந்த அருகில் இந்த இடத்துல ஒரு கட் மார்க் போட்டுக்கிறணும்.
ஆ.
ஏன்னா கை நம்ம ஜாயின் பண்ணும்போது சென்ட்ரு மாறிடக்கூடாது.
ம்.
மாட்டிட்டு இப்போ நம்ம எடுத்தோம்னா இப்போ அந்த ப ட்ரெஸ்ஸுடைய ஃப்ரண்ட் பீஸு, இது பேக் பீஸு.
ம். அப்படியே மேலே தூக்கி மேலே தூக்கி காமி அப்படியே.
ஆமாம், இந்த இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு, இது பேக்கு.
ம். ம். சரி.
அப்படியே சன்ன சதுரமாக இருக்கும்.
ஆ.
அந்த சென்ட்ரு ஓப்பன் தான் நம்ம வெட்டியிருக்கோம். ஓப்பனும் கழுத்து தான் வெட்டியிருக்கோம்.
ம்.
மற்ற அகலம் அவங்களுக்கு அப்படியே வந்துடும். இது போக கை, கை தான் ரொம்ப கவனமாக வெட்டணும். இப்போ கை வந்து குறுக்கு வசம் தான் வரும்.
ம்.
ஏன்னா துணி பத்தலைன்னு மேக்ஸிமம் குறுக்கு வசம் தான் போடுவாங்க.
ஏன்னா துணி பத்தலை. ம். ஓ.
நம்ம அப்படி தான் வெட்டுறோம்.
ம்.
துணி கொஞ்சம் கூட எடுத்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் உயரம் கூடுதலாக வந்திருக்கும்.
சரி.
அதனால் இப்போ ஏழு இன்ச்சு இருந்த இடத்துல நம்ம ஏழரை வைக்கிறோம்.
ம்.
அதாவது கை வந்து இந்த கை வந்து ஏழு இன்ச்சு இருக்குது, நம்ம ஏழரை வைக்கிறோம்.
ம்.
கை லூஸு வந்து இல்லை, இது தனி, இது தனியாக பகல் கொடுக்கணும்.
ஏழு இன்ச்சுனா இங்கே நம்ம ஒட்டு குத்த மாதிரியே தெரியுதே. அது தனி தனி பீஸா?
ஆமாம், அது தனி பீஸு.
ம்.
இப்போ ஏழு இன்ச்சு, கீழே வந்து அஞ்சரை இன்ச்சு லூஸு.
ம்.
கை உயரம் வந்து அவங்களுக்கு ஏழு இன்ச்சு உயரம்.
ம்
இப்போ பட்டி நம்ம கைப்பட்டியை எப்பயும் போல் வச்சு ஒரு ஒரு இன்ச்சு போதும்.
ம் ஒன்றரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு. ம் ம்
கரையை அப்படியே மடிக்கிறது. அப்போ ஏழு இன்ச்சு உயரத்துக்கு ஏழரை வச்சுருக்கோம்.
ம்
வச்சுட்டு இங்கே ஒரு மார்க்கு. இதில் ஆம்கோல் வளைவுலாம் கிடையாது.
கிடையாதா?
ஆமாம், நம்ம அப்படியே பதிக்கிறது. இது ஸ்ட்ரைட்டாக தான் வரும். அப்போது இந்த இடத்துல இருந்து ஏழரை இன்ச்சு.
ம் அப்போ ஆம்கோல் வராதா அதில்?
இங்கே இங்கே ஆம்கோல் வராது. இதோட அளவே வேறு.
ம்
அஞ்சரை ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு தான் நம்ம கூட வைக்கிறோம்.
ம்
இங்கே வந்து ஏழு இன்ச்சுக்கு ஏழரை இன்ச்சு வச்சுருக்கோம்.
ம்
இது தையலுடைய அளவு. இது தும்பு. தும்பு வந்து நம்ம அரை இன்ச்சு தான். நம்ம சைடில் எவ்வளோ துணி வச்சுருக்கோமோ அதை இதுதான் கை.
ம்
இந்த கையில் நம்ம தச்சு முடிய ஏழு இன்ச்சு வரணும்.
ம்
இதுதான் கை. இந்த கையை என்ன செஞ்சிடணும், ஒரு இன்ட்டு மார்க் பண்ணிடணும். இது பட்டிக்கு ஒரு இன்ட்டு மார்க், அவ்வளோதான். இது கை.
ம் ம்
பேக்கு ஃப்ரண்ட்டு கை வெட்டியாச்சு. இப்போ அடுத்து வந்து
எந்த பெண்டு?
அதாவது கையையும் பாடியும் சேர்க்கக்கூடிய இந்த முக்கம், இந்த சதுரம் வந்து வெட்டணும்.
ஒரு சதுரம்.
இந்த சதுரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா மூணு இன்ச்சு.
ஆ
மூணு இன்ச்சு இருக்குது அப்படின்னா நாலு பக்கம் மூணு இன்ச்சுனா நாலு இன்ச்சு வச்சுக்கிறணும்.
நாலு பக்கமே மூணு இஞ்சி.
இப்போ நாலு இன்ச்சு இருக்குது, இங்கிட்டு நாலு இன்ச்சு வச்சு இதுக்கு வந்து பகல்னு சொல்லுவாங்க.
ஆ இதுக்கு பேர் என்ன? பகல்.
பகல் அதாவது வந்து இது வந்து அன்றாயிரம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக வரும்.
ஆ ஓ ஆ
அப்போ ரெண்டு பீஸ் வெட்டிக்கணும். ரெண்டு கைக்கு ரெண்டு பீஸ் வெட்டிடணும்.
சரி.
வெட்டிட்டு இந்த ரெண்டு பீஸை வந்து இப்படி வச்சு கையில் வந்து முக்கோணமாக இந்த இடத்துல வைக்கணும்.
முக்கோணமாக. ம் சரி.
இப்படி வச்சோம்னா கை வந்து நமக்கு இப்படி வந்துடும்.
ஆ
அப்போ உங்கள் கை வந்து இந்த சேஃபில் வந்துடும்.
சரி சரி. ஆ
பாடியை வந்து நம்ம தைக்கையில் இந்த இருக்குல்ல, இப்படி வச்சு பாடியை நம்ம இப்படி வைக்கணும்.
ம் ஆ சரி.
வச்சு இப்படி தைச்சி இது கொஞ்சம் அந்த இது சேர்க்குறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
ஆ ஆ வந்துடும்.
ஆனால் தைச்சிக்கிட்டே இருக்குந்தா அது வந்துடும். இந்த இருக்குது.
ம் சரி.
இதை வந்து இப்படி சேர்க்கணும். இது ஃபுல்லாக தையலில் இப்படி கொண்டு வரணும்.
ம் ம்
இப்படி கொண்டு வந்தாச்சுன்னா இதுதான் குப்பாயம்.
சரி.
இது போக இந்த இடத்துல என்ன செய்யணும், பாக்கெட்டுக்கு இந்த மாதிரி பெரிய பீஸுகளை வச்சு பாக்கெட்டை வச்சு இப்படி பதிச்சிடணும்.
ம் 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 ஆ
அதாவது பாக்கெட் தொங்க விடாமல் அப்படியே என்ன செஞ்சிடணும், இந்த அளவுக்கு இதை பீஸை வெட்டி இதை பாக்கெட்டை இந்த அளவுக்கு கொண்டு வந்துடணும்.
ம்
அதாவது இப்படி பாக்கெட்டை கொண்டு வந்துடணும்.
ம் சரி.
இப்படி பாக்கெட்டை கொண்டு வந்தாச்சுன்னா இவங்க இதுக்குள்ளே இது வச்சுக்கிருவாங்க, பணம் வச்சுக்கிருவாங்க.
ம் நிறையா பணம் வச்சுக்கிருவாங்க. ம்
இப்போ இதுதான் இதுதான் வந்து பெரும்பாலும் அந்த காலத்தில் வயசானவங்க போட்டது.
சரி. ம் ம்
இப்போ ஒரு சிலர் போடுறாங்க, இப்போ ஒரு சிலர் போடுறதில்ல. ஆனால் இதை இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸான இது. இப்போ இந்த மாதிரி பாக்கெட் வச்சு இந்த துணியில் இந்த பீஸில் ஜாயின் பண்ணி துணி வச்சிடணும். இப்படி வச்சிட்டோம்னா இந்த அளவுக்கு வெட்டி இந்த பாக்கெட் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம்.
கீழே வந்து நம்ம உயரம் தேவைக்கு என்ன செஞ்சிடணும், ரெண்டு பக்கமும் குப்பா பெட்டி குப்பா பெட்டி மாதிரி ஏறி அடித்தோம்னா இந்த உடைய உயரம் வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்கும்.
சரி. ஆ. ம். குப்பாப்பட்டி. ஆ. கூடும். இப்போ வந்து நமக்கு வந்து உயரம் பத்தாதனால இந்த பட்டி வைக்கிறோம்.
ஆமாம், இந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ஆ.
இப்போ உள்ள பாக்கெட்டுக்குமே பத்தாது, பாக்கெட்டுக்குமே நம்ம வேறு துணி தான் போடணும்.
ஆ. சரி.
இப்போ பாக்கெட்டுக்கு மட்டும் வேறு துணியை போட்டு மற்ற வெளிப்ப வர்றதுக்கு ஃபுல்லாமே இந்த துணியை போட்டுருவோம்.
ஆ. ம்.
ஏன் பாக்கெட்டுக்கு பத்தலை அப்படின்னா நம்ம துணி வந்து கம்மியாக எடுத்திருக்கோம்.
சரி. ஆ. கம்மியாக எடுத்துருக்கோம்.
இப்போ ஒன்று முப்பது எடுத்திருந்தோம் அப்படின்னா இப்போ பாக்கெட்டுக்கு எல்லாத்துக்குமே சரியாக வந்திருக்கும்.
சரியாக இருந்திருக்கும். ம்.
அது எடுக்காத ஒரு மீட்டர்லேயே நம்ம இதை எடுத்ததுனால இப்போ ஆல்ரெடி நமக்கு இதை ஜாயின் பண்ணி கொடுக்க கரெக்டாக வந்துடும்.
ம். சரி.
Okay, thank you.
Okay.